இங்க இருக்கக்கூடிய விவசாயிட்ட நான் சில விஷயங்களை தெரிஞ்சுக்க விரும்புறேன். பேசலாமா? நம்ம பேசலாமா? இது வரைக்கும் அரசாங்கத்தோட மானிய திட்டங்கள், விதம், விதை, உரம், மருந்து, இயந்திரங்கள், இப்படி எதெல்லாம் உங்களுக்கு வீட்டுக்கு வந்திருக்கு? கை தூக்குங்க.
இல்லையே.
ஏதாச்சும் வேளாண்மை துறையில, தோட்டக்கலை துறையில இருந்து எனக்கு டிராக்டர் கொடுத்தாங்க, எனக்கு அஞ்சு கொத்து கலப்பை கொடுத்தாங்க, ஒண்ணுமே வரலையா?
இல்லையே.
என்னப்பா நீங்க என்ன வாங்கியிருக்கீங்க?
ஐயா சொல்லட்டுங்களா? எல்லா கிராமத்துக்கும் தலைவர்கள் மூலயமா பஞ்சாயத்து கொடுத்துருக்குறாங்க. அதை தலைவர் மட்டும்தான் உபயோகம் பண்ணுறாங்களே கண்டி விவசாயிங்க யாரையும் உபயோகம் பண்ணலை.
ஆ ஆ அவர்தான் உண்மையான பேச்சாளர். சந்தோஷம். ஏன்னா ஆனா வருஷத்துக்கு மத்திய அரசாங்கம் எவ்வளவு ஓடுது? ஒன்றரை லட்சம் கோடி. ஆயிரம் கோடி, ஐநூறு கோடி, ரெண்டாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி இல்லை, எத்தனை லட்சம் கோடி ஒத்துது வருஷத்துக்கு?
ஓடி ஓடுது.
ஒன்றரை லட்சம் கோடி. தமிழ்நாடு அரசாங்கம் எவ்வளவு ஒதுக்குது? முப்பத்தி ஆறாயிரம் கோடி. எத்தனை கோடி?
முப்பத்தாறாயிரம் கோடி.
இப்ப கணக்கு பார்த்தா எவ்வளவு? ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கோடி வருது. எவ்வளவு? ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கோடி ஒதுக்கிய விதம் வரலங்கிறீங்க, உரம் வரலங்கிறீங்க, மருந்து வரலங்கிறீங்க, மிஷின் வரலங்கிறீங்க,
ஒன்றுமே இல்லை.
ஒண்ணுமே இல்லைன்னு வேற இருக்கு.
பரவாயில்ல,
இத்தனை கோடி ஒதுக்கி உங்களுக்கு வரலையே.
தலைவர் தான் வாங்கி சாப்பிட்றாரு.
கடைக்கோடி விவசாயி வடிவேல் சொன்ன மாதிரி நமக்கு டெல்லியிலிருந்து ஏன் வரலன்னா டிஸ்டன்ஸ். தமிழ்நாட்டை தூக்கி டெல்லி பக்கத்துல வச்சோம்னா நம்மளுக்கு நிறைய கடைக்கு வாங்கிட்டு வந்துக்கலாம்னு சொன்னார். அந்த கதையா இருக்குது நீங்க சொல்றது.
அதேதான்
எங்க ஊருக்கும் கிடைக்கல, அதுதான் உண்மை. உங்க ஊருக்கு மட்டும் இல்ல, எல்லா ஊருக்கும் தான் கிடைக்கல.
எல்லாருக்கும் தான்.
சரி, இதுல யாராச்சும் சொட்டு நீர் மானியம் போட்டிருக்கீங்களா? சொட்டு நீர் மானியம் இப்ப கொடுக்குற கவர்மெண்ட் சிறு குறு விவசாயினா எவ்வளவு சதவீதம் கொடுக்குறான்? நூறு சதவீதம். அது யாராச்சும் போட்டிருக்கீங்களா?
இல்லை.
அதுவும் போடலையா? போட்டிருக்கிறீங்க.
யோ,
எவ்வளவுக்கு போட்டீங்க?
எந்த காலத்தில் நான் வாங்கினேன்?
ஆ
இங்கிட்டு தான் தம்பி
ஆ அது நூறு சதவீதம் இலவசம். நீங்க எதுக்கு முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் பணம் கட்டினீங்க?
அவங்க வந்து டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் இது சொல்லிட்டு வாங்க.
அது கிடக்குது. அதான் அதான் சொல்றீங்க.
அதுக்கப்புறம் வந்து மீதி நீங்க தான் கட்டணும்.
மொத்த மதிப்பு எவ்வளவு போட்டாங்க? பில்லுல எவ்வளவு கையெழுத்து வாங்கினாங்க? ஆ, அதாவது அது நடக்கிறத மட்டும் சொல்றேன். ஏன்னா நடக்கிறது பூரா ஊழல். நம்மளை சுரண்டி சாப்பிடுறானுங்க இந்த அரசு ஊழியர்கள், இதுக்கு அரசியல்வாதிகள் உடந்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நூறு சதவீத மானிய திட்டத்துல சொட்டு நீர் பைப்பு இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. அந்த பைப்போட அந்த பைப்போட மதிப்பு எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் போட்டு கையெழுத்து வாங்குறான். எவ்வளவு வாங்குறான்? அரசாங்கம் நூறு சதவீதமா இலவசமாக நம்மளுக்கு கொடுக்குற மானியமா கொடுக்கறதுக்கு பத்தாவதுக்கு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பணத்தையும் வாங்கிக்கிறான். ஆனா அவன் போடுற, அதாவது ஐம்பதாயிரம் ரூபாய் பொருளுக்கு தொண்ணூறாயிரம் எண்பதாயிரம், கையில் ஒரு முப்பத்தையாயிரம் நாற்பதாயிரம், ஆக ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபா வாங்கிடுறான். வாங்கிட்டு இருபத்தி ஐயாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபா பொருள் தான் கொடுக்குறேன். எவ்வளவு? அந்த பொருளையா தரம் இருக்குதா? நீங்க அதே பொருளை போய் உங்க ஊர்ல இருக்கிற இந்த சொட்டு நீர் பைப் விற்கிற கடையில் ஒரு கொட்டேஷன் வாங்குங்க, அவன் முப்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுப்பான், பொருள் தரமா இருக்கு. அதே கவர்மெண்ட் ஸ்கீம்ல போய் பாருங்க, கவர்மெண்ட்டு எண்பதாயிரம் போடு, முப்பதாயிரம் நாற்பதாயிரம் இவன் கையில கேட்பான். அப்போ முப்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொருளை மேல தொண்ணூறாயிரம் ரூபாய் கொள்ளையடிக்கிறான் ஒரே திட்டத்துல. இது நம்மளுக்கு லாபமா கம்பெனிக்கு லாபமா? ஆ, இது ஒரு உதாரணம். சரி, இந்த சொட்டு நீர் போட்டதால, அரசாங்கம் எனக்கு டிராக்டர் கொடுத்ததால, விதை கொடுத்ததால, மருந்து கொடுத்ததால, உரத்தை மானியத்துல கொடுத்ததால எங்க வாழ்க்கை முன்னேறிடுச்சு, நிறைய காசு மிச்சமாயிருக்குன்னு ஏதாச்சும் ஒரு கணக்கு இருக்கா? முன்னேறி இருக்குதா? ஏன் அப்புறம் நம்ம அந்த மானிய திட்டத்தை கூட, அந்த திட்டத்தை கூட, இதை கொடு இல்லை கொடுன்னு கேட்டுக்கிறோம்? ஏன் கேட்கிறோம்? எங்க ஊருக்கு எந்த திட்டமே வரல, எனக்கு விதை கிடைக்கல, உரம் கிடைக்கல, மருந்து கிடைக்கல, டிராக்டர் கிடைக்கலன்னு கேட்கிறோம். இது வந்து உங்க வாழ்க்கை முன்னேறி இருக்குதா? கேளுங்க, முன்னேறி இருக்குதா? அப்புறம் ஏன் அதை கேட்கிறோம்? சரி, நீ கொடுக்குற உரம், விதை, மருந்து, டிராக்டரு, சொட்டு நீர் பைப்பு, இந்த உரமானிய எதுவுமே எனக்கு வேண்டாம் ராஜா. நீ எனக்கு ஒதுக்குறிய வருஷமானா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கோடி, எனக்கு தலைக்கு பத்தாயிரம் ரூபாய் வருது, பிரிச்சு கொடுத்துருன்னு கேட்கலாமா? கேட்கலாமா? கேட்டா எல்லாருக்கும் வருஷமான பணம் வருமா? வருமில்ல. நம்மளுக்கு அரசாங்கம் நமக்காக ஒதுக்கக்கூடிய மானிய திட்டங்கள் பூராவும் கம்பெனிகள்கிட்ட போய் சேருது. கார்பரேட் கம்பெனிகள் விதையை விற்கிறதுக்கு, உரத்தை விற்கிறதுக்கு, மருந்தை விற்கிறதுக்கு, டிராக்டரை விற்கிறதுக்கு பணம் அவனுக்கு போகுது. அவன் முன்னேறான், அவனுக்கு டர்ன் ஓவர் ஆகுது, அவனுக்கு லாபம் வருது. அந்த உரமோ விதையோ மருந்தை கூட நம்மளுக்கு பருவத்துக்கு வருதா? வர்றதில்ல. அந்த உரம் பாதி மண்ணா இருக்குது, விதை மலடா இருக்குது, முளைக்குதா? முளைக்கிறது இல்ல. பருவத்துல விதையெல்லாம் பருவம் முடிஞ்சதுக்கு அப்புறம் விதை வருது. அதான் என்ன பண்றான் இவனுங்கெல்லாம் தனியார் விதை கம்பெனிக்கு மீண்டும் வந்து சீலை உடைச்சிட்டு பாக்கெட்டை மாத்தி வித்து போடுறான். ஆக உங்க ஊர் அனுபவம், எங்க ஊர் அனுபவம், இந்தியாவில் இருக்கிற அனுபவம் என்னன்னா, நாம தமிழ்நாட்டை மட்டும்தான் சொன்னேன், மத்திய அரசாங்கத்தை மட்டும்தான் சொன்னேன். மீதி முப்பத்தி நாலு மாநிலத்துல பணம் ஒதுக்குறான்ல, அதெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தா எவ்வளவு?
யோசித்து பாருங்க, பதினஞ்சு லட்சம் கோடி வருது. எவ்வளவு? பதினஞ்சு லட்சம் கோடி. ஒரு விவசாயிக்கு வருஷமான நேரடியாக நம்ம வங்கி கணக்குல முப்பதாயிரம் ரூபாய் கொடுக்க முடியும். எவ்வளவு? யோசிச்சு பாருங்க. இந்த பதினஞ்சு லட்சம் கோடி யார் வீட்டு பணம்? நாம பீடி வாங்கும்போது, டீ வாங்கும்போது, காப்பித்தூள் வாங்கும்போது, அரிசி வாங்கும்போது, உரம் வாங்கும்போது, மருந்து வாங்கும்போது, டிராக்டர் வாங்கும்போது, எல்லாத்துலயுமே பல்பொடியிலிருந்து பல்லு குத்துற குச்சியிலிருந்து வாங்குற நம்ம கட்டுற வரி பணம். நம்ம வரி பணத்துல முதலாளிகள் மஞ்ச குளிக்க நாம பிச்சை எடுத்துட்டு இருக்கிறோம். நடக்குதா இல்லையா? ஆ? அப்போ நாம கேட்க வேண்டியது எதைய? நேரடியாக என் வங்கி கணக்குல பணத்தை போடு. சரி, தமிழ்நாட்டுல மட்டும் இது வரைக்கும் இந்த முப்பத்தஞ்சு வருஷத்துல ஒன்றரை லட்சம் கோடி விவசாயிகள் நேரடியா பணம் வாங்கியிருக்காங்க. அது என்னன்னு தெரியுமா? ஆ? இல்ல, எத்தனை பேர்த்து வீட்டுல இலவச மின்சாரம் இருக்கு? கவர்மெண்டோட சர்வீஸ் உங்க தோட்டத்துல மோட்டர் ஓட்டர் கொடுத்துருக்காங்களே, எத்தனை பேருக்கு இருக்குது? அப்புறம் என்ன சொன்னேன், காதே புரியல. வீட்டு சர்வீஸா? தோட்டத்துக்கு தோட்டத்துக்கு மோட்டர், விவசாய மின் இணைப்பு எல்லாரும் வச்சுக்கிறோம். சரி, இதுக்கு பில்லு கட்டணும் மாசம் எவ்வளவு கட்டணும்? ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா
ஒரு முந்நூறுபா ஐநூறுபா.
ஐநூறு, வீட்டுக்கே ஆயிரம் ரூபாய் வருது. என்ன பேசுறீங்க? அஞ்சு ஹெச்பி வச்சிருந்தீங்கன்னா அஞ்சு ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் ஓட்டுனாலே மாசமானா பதிமூணாயிரம் ரூபாய் கட்டணும். எவ்வளவு? ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா அஞ்சு ஹெச்பி ஓட்டுனாலே ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் தான். நீங்க வாட்டு பொழுதா பொழுதுக்கு போட்டு விட்டெல்லாம் ஊர் சுத்த முடியாது ராஜா. எவ்வளவு வருது? பதிமூணாயிரம். யோசித்து பாருங்க எவ்வளவு. சரி, இதை நாம முப்பத்தஞ்சு வருஷமா கட்டலையே, எப்படி கட்ட? முப்பத்தஞ்சு வருஷமா நம்ம கட்டாம தானே ஓட்டிட்டு இருக்கிறோம். பக்கத்துல அந்த மகாராஷ்டிராவுல கட்டுறானே, மத்திய பிரதேசத்துல கட்டுறானே, உத்தரப்பிரதேசத்துல கட்டுறானே, ஏன் தமிழ்நாட்டுல கட்டல, கேரளாவுல கட்டல, கர்நாடகாவுல கட்டல, ஆந்திராவுல கட்டல, பஞ்சாப்ல கட்டல, ஹரியானாவுல கட்டல? யோசித்து பாருங்க. இங்க மட்டும் சங்கம் வாழுதா? உங்க ஊர்ல பத்து விவசாய சங்கத்தை திறந்து வச்சிட்டீங்களா? ஏயா, பல ஆயிரம் வருஷமா இங்க விவசாயி வாழ்றாங்க, இன்னைக்கு தான் சங்க கொடியே வந்திருக்கு இந்த ஊருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது நம்ம சுரேஷ் சொன்னார், அந்த வரலாறை சொன்னார். எண்பத்தி நாலு வரைக்கும் பதினைந்து ஆண்டுகள் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு தலைமையில கோவை ஜில்லா விவசாய சங்கமாக இருந்து தமிழக விவசாய சங்கமாக உருவாகி போராட்டங்கள்லையும் மறியல்கள்லையும் அறுபத்தி மூணு பேர் வீர மரணம் அடைந்து, கரண்ட போய் இலவசமா கேட்கறிய நாயுடு உனக்கு புத்தி இல்லைன்னு திட்டு வாங்கி, விவசாயிகளாலே ஏளனத்துக்குள்ளாகி, விவசாயிகளாலே அசிங்கப்படுத்த அனைத்தையும் பொறுத்து கொண்டு போராடி இந்தியாவிலேயே முதன் முதலாக உரிமை மின்சாரத்தை பெற்றுக் கொடுத்தவர் தான் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு அவர்கள். அவர் பெற்றுக் கொடுத்ததில் இன்னைக்கு எவ்வளவு வந்திருக்கு? மாசம் மாசம் கணக்கு போட்டு பாருங்க. முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு அரசாங்கம் பட்ஜெட்ல ஒதுக்கின தொகை மட்டும் முப்பத்தஞ்சு வருஷத்துல ஒன்றரை லட்சம் கோடி. ஒன்றரை லட்சம் கோடி அரசாங்கத்துக்கு கட்டின பணத்துல தான் நம்ம குழந்தை பள்ளிக்கூடம் படிச்சிருக்குது, கல்யாணம் முடிச்சிருக்கிறோம். ஆச்சு இல்ல? ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா பதிமூணாயிரம்னா ஆறு பில்லு எவ்வளவு ஆச்சு? எண்பதாயிரம் ஆச்சு இல்ல? எண்பதாயிரம் இருந்தா இன்னைக்கு ரெண்டு பேரும் பள்ளிக்கூடத்துக்கு பீஸ் கட்டலாம்ல, இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வைக்கலாம்ல. அதையும் அஞ்சு வருஷம் சேர்த்தா ஒரு கல்யாண செலவு ஒரு பாதி போட்டுடலாமா? எப்படியெல்லாம் நம்ம பொருளாதார முன்னேற்றத்திற்கு அந்த திட்டம் நேரடியாக நமக்கு வந்தது உதவி இருக்குது. யோசித்து பாருங்க. சும்மா கிடைச்சதா? சாதி கடந்து மதம் கடந்து விவசாயினா பச்சை துண்டு போடணுங்கிறத உருவாக்கி இன்னைக்கு இந்த பச்சை துண்டு இந்தியா பூரா போய் உலகம் பூரா இன்னைக்கு விவசாயினா எந்த அடையாளம்? பச்சை துண்டு. விவசாயிகள் ஒன்றுபட்டு போராடியதன் விளைவு மிகப்பெரிய பலனை சந்தித்திருக்கிறோம். அவர் போயிட்டாரு. அவர் கூட இருந்த சகாக்கள் என்ன பண்ணாங்க, ஆளுக்கு ஒரு அரசியல் கட்சிக்கு போயிட்டாங்க. எல்லா கிராமத்திலையும் இதே மாதிரி கிளை இருந்தது, போர்டு இருந்தது, எல்லாமே பல இரும்புக்கு போயிருச்சு. நம்ம நிலைமை கற்காலத்துக்கு போயிருச்சு. யோசித்து பாருங்க.